வெற்றி வெற்றி எடப்பாடி மாபெரும் வெற்றி, நீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இருந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி என்றைக்கு பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்படாதும் இடைக்கால பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அன்றையிலிருந்து அவரின் மீது வழக்குகள் என்பது தினம் தினம் தொடுக்கப்பட்டுக் கொண்டுதான். அப்படி அந்த வழக்குகளில் பூரா எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாகத்தான் தீர்ப்புகள் என்பது வந்து கொண்டு. அப்படித்தான் நேற்று தினம் பார்த்தீங்கன்னா உரிமையல் நீதிமன்றத்தின் உத்தரவு ரத்து செய்யப்பட்டு அதிரடியாக எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றி என்பது கிடைத்திருக்கிறது. அதுவும் பொதுச் செயலாளர் வழக்கிலே வெற்றி என்பது கிடைத்திருக்கிறது. அப்படி என்ன சொல்றார் நீதிபதி அப்படிங்கிற லைனா வாசிக்க ஆரம்பிக்கிற நீங்களே கேள்வி நண்பா. பொதுச் செயல் விவகாரத்திலே தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை நிராகரித்த உரிமையல் நீதிமன்றத்தின் உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. முன்னதாக சென்னை உரிமையல் நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்து திண்டுக்கல் சூரியமூர்த்தி என்பவரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட கோரி எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை நிராகரித்து உத்தரவு. இந்த வழக்கில் சூரியமூர்த்தி தரப்பில் கட்சி விதிகளின்படி பொதுச் செயலாளர் அடிப்படை உறுப்பினர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என வாதி. ஆனால் எடப்பாடி தரப்பு சூரியமூர்த்தி கட்சி உறுப்பினரே இல்லை எனவும் அவருக்கு கட்சி நடவடிக்கை குறித்து கேள்வி எழுப்ப உரிமை இல்லை எனவும் தெரிவித்தார். நீதிபதி சக்திவேல் கண்ணன் கட்சி விதிகளை மீறி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக சூரியமூர்த்தி தரப்பு வாதத்தை ஏற் ஆனால் எடப்பாடி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து விசாரணைக்கு வழக்கு விசாரணைக்கு தகுதியானது என உத்தரவிட்டார். உரிமையல் நீதிமன்றம் தள்ளுபடி செய்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை என்பது விதித்தது. அதிமுக பொதுச்செயலாளராக தேர்வு செய்த எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை நிராகரிக்கக்கூடிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டு இந்த நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வழக்கின் விசாரணைக்கும் இடைக்கால தடை என்பது விதிக்கிறது. இது தொடர்பாக சூரியமூர்த்தி பதிலளிக்கவும் நீதிபதிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வழக்கு ரத்து செய்ய மறு மறுத்த உரிமையல் நீதிமன்றத்தின் உத்தரவும் ரத்து செய்ய பொதுச் செயலாளர் விவகாரத்திலே தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை நிராகரித்த உரிமையல் நீதிமன்றத்தின் உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. முன்னதாக சென்னை உயர் உரிமையல் நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச்செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்து திண்டுக்கல் சூரியமூர்த்தி என்பவரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்ய கோரி எடப்பாடி பழனிசாமி மனு தாக்கல் செய்திருந்தார். குறிப்பிடத்தக்கது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது தவறு, அவர் தொன்ன அதாவது அடிப்படை உறுப்பினர்கள் மூலமாகவே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதிமுகவிலே உறுப்பினரே இல்லாத சூரியமூர்த்தி வழக்கு தொடுக்கிறார். அதிமுகவிற்கும் அவருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. இருந்த போதிலுமே வழக்குகளை தொடுக்கிறார். அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா உரிமையல் நீதிமன்றம் விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தாங்க. ஆனால் சென்னை உயர் நீதிமன்றம் அந்த உரிமையல் நீதிமன்றம் போட்ட வழக்குக்கு இடைக்கால தடை விதித்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்கு தொடுப்பதற்கு சூரியமூர்த்திக்கு முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி அவருடைய வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட. அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியும் அவரின் பின்னால் ஏகப்பட்ட தொண்டர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது ஒரு வழிகள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய நபர்கள் வழக்குகளும் தொடுத்து பார்க்கிறாங்க. இருந்த போதிலுமே வெற்றி என்பது எடப்பாடிக்கு தான் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.